Nov பதினேழு கார்த்திகை முதல் நாள். அன்றைய தினம் இந்த ஒரு இலைக்கு மேலே இந்த ஒரு பொருளை சேர்த்து தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா பதினாறு செல்வமும் வீடு தேடி வரும். நீங்கள் வேண்டானே நினச்சாலும் செல்வம் வந்து வீடு தேடி வரும், ராஜயோகம் ஏற்படும். அது எப்படி அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். நவம்பர் பதினேழாம் தேதி பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமையில வருது. அன்றைய தினம்தான் கார்த்திகை ஒன்று. அன்றைய தினம் கார்த்திகை முதல் நாள் மட்டும் அல்ல, அன்றைய தினம் பிரதோஷம். திங்கட்கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்தை நம்ம சோமவார பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவோம். திங்கள் அப்படின்னாவே சிவபெருமானுக்குரிய தினம். இப்படி சிவனுக்குரிய அம்சங்கள் நிறைந்த நாளாக அன்றைய தினம் இருக்கு. பிரதோஷம் வருது, கார்த்திகை முதல் நாள் வருது, திங்கட்கிழமையில வந்திருக்கு. அதனால இன்றைய தினத்தை நீங்க தவற விட்டுடாதீங்க. இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா சிவனுக்கு, முருகனுக்கு, அது மட்டும் இல்லை ஐயப்பனுக்கு மிகவும் விசேஷமான ஒரு மாதமாக இருக்கு. இப்ப இந்த கார்த்திகை மாதத்தோட முதல் நாள் நம்ம என்ன சிறப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அன்றைய தினம் திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா ராகுகாலம் காலையில ஏழரையில இருந்து ஒன்பது மணி வரையும் இருக்கு. யமகண்டம் பார்த்தீங்கன்னா காலையில பத்தரை டு பனிரெண்டு. இந்த திரியோதசி திதி அன்றைய தினம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு ஐம்பத்தி மூணு வரையும் துவாதசி திதி. அதற்கு பிறகுதான் திரியோதசி திதி ஆரம்பிக்குது. அடுத்த நாள் உங்களுக்கு பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையில் எட்டு முப்பத்தி ஒன்று வரையும் திரியோதசி. அதற்கு பிறகுதான் சதுர்த்தசி திதி ஆரம்பிக்குது. இந்த கார்த்திகை திங்கட்கிழமை சோமவார விரதம் இருப்பாங்க. இந்த சோமவார விரதம் இருப்பது பாவங்கள் அனைத்தையும் விரட்டும். கார்த்திகை மாதம் முதல் நாள் வந்து நீங்கள் காவேரியில் நீராடுவது, தீபதானம் செய்வது, வெண்கல பாத்திரம், தானியம், பழதானம் இதெல்லாம் செய்கிறோம் அப்படின்னா செல்வம் சேரும். கார்த்திகை புராணம் இருக்குது. அந்த கார்த்திகை புராணத்தை கேட்டாவே நோய் ஏழ்மை அகலும் அப்படின்னு சொல்லுவாங்க. கார்த்திகை மாசத்துல நம்ம செய்யக்கூடிய தானத்துக்கு இரு மடங்கு பலன் இருக்குமா. நம்ம பல பேர் என்ன பண்றோம், மார்கழி மாசம்தான் அதிகாலையில எழுந்து நீராடி கடவுளை வழிபடணும்னு நினச்சிக்கிறோம். ஆனால் கார்த்திகையில அதிகாலையில் நீராடி கடவுளை வழிபட்டால் துன்பங்கள் அனைத்தும் விலகும். அது மட்டும் இல்லை, கார்த்திகை மாதம் நெல்லிக்கனி தானம் செஞ்சால் உயர் பதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. இந்த கார்த்திகை மாசத்தோட முப்பது நாட்களுமே அதிகாலையில் எழுந்து நீராடி சிவ விஷ்ணு பூஜைகள் செய்து தீபதானம் செஞ்சோம் அப்படின்னா வீட்டில் எல்லா இடங்கள்லையும் தீபம் வரிசையாக ஏற்றி வைத்து வழிபட்டோம் அப்படின்னா குறைவற்ற மகிழ்ச்சி உண்டாகும் அப்படின்னு புராணம் சொல்லுது. நம்மளால் வீட்டோட எல்லா இடங்கள்லையும் கார்த்திகை மாதம் முப்பது நாளும் விளக்கேற்ற முடியல அப்படின்னாலும் வீட்டோட நில வாயில்ல சாயந்தரம் மாலையில் இரண்டு விளக்குகள் கட்டாயம் ஏற்றி வைங்க. அதே போல் பூஜை அறையில் காலையில் மாலையில் ரெண்டு வேளையும் நீங்கள் வந்து தீபம் ஏற்றி வைங்க. கார்த்திகை மாசத்துல முதல் நாள் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒன்று. அதுவும் அதிகாலையிலையும் ஏற்றணும், ஈவினிங்கும் ஏற்றணும். இந்த கார்த்திகை மாசத்துல கார்த்திகை தீபம், சோமவார விரதம், உமா மகேஸ்வர விரதம், கார்த்திகை ஞாயிறு விரதம், கார்த்திகை மாத வளர்பிறை துவாதசி, பிரமோதினி ஏகாதசி இதெல்லாம் ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாட்கள். இதில் செய்யக்கூடிய வழிபாடுகள், பரிகாரங்கள் இதெல்லாம் வந்து மிகச்சிறந்த பலனை நமக்கு பெற்றுத்தரும். இந்த கார்த்திகை மாசத்துல ஆலயங்கள்ல போய் நம்ம தீபம் ஏற்றி வைப்பதும், இல்லத்துல இரு வேளைகள் விளக்கேற்றி வைப்பதும் எல்லா மங்களங்களையும் தந்து வாழ்வை வந்து நமக்கு ஒளிமயமாக்கும். கார்த்திகை மாசம் முதல் நாள் சோமவார பிரதோஷமாகவும் சேர்ந்து இருக்கிறதுனால இன்றைய நாள்ல கட்டாயமா நீங்க காலை மாலை இரு வேளையும் விளக்கேற்றுங்க. கார்த்திகை மாசம் முழுவதுமே விளக்கேற்ற முடியல அப்படிங்கிறவங்க துவாதசி, சதுர்தசி, பௌர்ணமி இந்த தினங்கள்ல மட்டுமாவது கண்டிப்பா தீபம் ஏத்தி வைக்கணும். சரி, இந்த பரிகாரத்தை எப்ப செய்யலாம், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். இந்த தீபத்தை நீங்க நான்கு நேரங்கள்ல ஏத்தலாம். எந்த நேரம் உங்களுக்கு வசதியா இருக்கோ அந்த நேரத்துல ஏத்துங்க. காலையில பிரம்ம முகூர்த்தத்துல உங்களால எழுந்து செய்ய முடியுது அப்படின்னா அந்த நேரத்துல ஏத்தலாம். அதை விட்டுட்டீங்க அப்படின்னா காலையில ஆறு டு ஏழு திங்கக்கிழமை சந்திர ஓரை அந்த நேரத்துல நீங்க தீபம் ஏற்றலாம். அதையும் விட்டுட்டீங்க அப்படின்னா ஈவினிங் அஞ்சரை மணிக்கு மேல நீங்க தீபம் ஏத்தலாம். மிகச்சிறந்த நேரமாக சொல்லப்படுவது ஈவினிங் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு எட்டு டு ஒம்பது, சந்திர ஓரையாக இருக்கக்கூடிய திங்கட்கிழமை எட்டு டு ஒம்பது இந்த தீபத்தை நீங்க ஏத்தலாம். உங்களுக்கு இந்த நேரங்கள்ல எந்த நேரம் உங்களுக்கு வசதியாக இருக்கோ அந்த நேரத்துல இந்த தீபத்தை ஏத்துங்க. இதற்கு நமக்கு தேவைப்படுவது ஒரு செம்பருத்தி இலை.
இந்த செம்பருத்தி செடி எந்த வீட்டில் இருந்தாலும் சரி, அந்த வீட்டில் வந்து பண வரவுக்கு தடையே இல்லாமல் இருக்கும் அப்படிம்பாங்க. இந்த செம்பருத்தி இலை அப்படிங்கிறதும் பண ஈர்ப்பு சக்தி உடையது, பணத்தை வசியம் பண்ணக்கூடிய சக்தி உடையது, நேர்மறை ஆற்றலை ஈர்த்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளை போக்க செய்யக்கூடிய தன்மை உடையது இந்த செம்பருத்தி இலை. இந்த செம்பருத்தி இலையை எடுத்து வச்சுக்குங்க. குளிச்சுட்டு தான் செய்யணும். நீங்கள் எப்பவும் போல் சாமி சிலையெல்லாம் கழுவி நெய்வேத்தியம் வைத்து உங்களால் முடிஞ்சதை பிரசாதம் வந்து சக்கரை பொங்கல் தான் செய்யணும்னு இல்லை, எது உங்களால் முடியுதோ ஒரு கல்கண்டு, பேரிச்சம்பழம், உலர் திராட்சை ஏதாவது ஒன்று நெய்வேத்தியமாக வைத்து அதற்கு பிறகு மண் விளக்கு தான் எடுத்திருக்கணும். நீங்கள் தங்கத்திலேயே விளக்கு வச்சுருந்தாலும் அதை ஏற்றக்கூடாது. காமாட்சி விளக்கு, வெள்ளியில் குத்து விளக்கு எதுவும் வைக்கக்கூடாது. மண் அகல் விளக்கு எடுக்கணும். இந்த மண் அகல் விளக்குங்கிறது பஞ்சபூத சக்தியை உடையது.
எப்போவுமே நம்ம அகல் விளக்கு வாசப்படியில் வைக்கிறோம், நிலவாசலில் வைக்கிறோம் அப்படின்னா அதை வந்து வெறும் தரையில் நீங்கள் வைக்கக்கூடாது. அதுக்குன்னே தீபம் வைப்பதற்குனே ஒரு மரத்தில் வந்து நூறு ரூபாய்க்கெல்லாம் இருக்குது, மரத்தில் ஸ்டாண்டு மாதிரி சின்னதாக இருக்குது. அது மாதிரி ஏதாவது ஒன்றை வச்சு அல்லது இது போன்ற தனவசியத்தை உண்டாக்கக்கூடிய இலை வைத்து தீபம் ஏற்றுவது மிகச்சிறந்த பலனை தரும். இன்றைய தினம் திங்கட்கிழமையாக இருக்குது, கார்த்திகை முதல் நாளாக இருக்குது, சோமவார பிரதோஷமாக இருக்குது. இன்றைய தினம் இந்த செம்பருத்தி இலையில இதனுடன் பச்சரிசி சிறிது வைக்க வேண்டும். ஏன் இந்த பச்சரிசி இதில் வைக்கணும்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு திங்கட்கிழமை. திங்கள் அப்படின்னா சந்திரனுக்குரிய நாள். சந்திரனுக்குரிய தானியம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி. அது மட்டும் இல்லை, இன்றைய தினம் சோமவார பிரதோஷம். அந்த காப்பரிசி அப்படிங்கிறது நந்திக்கு வந்து ரொம்ப விசேஷமான ஒரு பொருள். இப்போ நம்ம வீட்டில் வந்து இந்த தீபத்தை நம்ம சும்மா சாதாரணமாக ஏற்றக்கூடாது. இந்த இலை மேலே நீங்கள் மஞ்சள் கலந்த பச்சரிசி அதை வந்து சிறிது சேர்த்து அந்த இலை மேலே வச்சுட்டு அதற்கு பிறகு அந்த பச்சரிசி மீது இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றி வைங்க.
மண் அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றுங்க. நெய் தீபம் ஏற்றுவதற்கு எனக்கு வசதியே இல்லை அப்படிங்கிறவங்க நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். இந்த நல்லெண்ணெய் தீபத்தில் நெய் தீபத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், கிராம்பு ஒரே ஒரு கிராம்பை அதுக்குள்ளே போட்டுடுங்க. அதே போல் துளி பச்சை கற்பூரம் அதில் கொஞ்சோண்டு பவுட்ரு பண்ணி அதில் போட்டுடுங்க. இந்த கிராம்பு பச்சைக்கற்பூரம் இதெல்லாம் வந்து பண வசியத்தை உண்டு பண்ணக்கூடிய பொருட்கள்.
இந்த தீபம் வந்து குறைந்தது ஒரு அரை மணி நேரமாவது எரிஞ்சிருக்கணும். அதற்கு மேலே ஏற்றி வைக்கிறது ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம்னு ஏற்றி வைப்பது உங்களுடைய வசதியை பொறுத்து. அடுத்த நாள் வந்து நீங்கள் இந்த செம்பருத்தி இலையை கால்படாத இடத்துல போட்டுடலாம். அதில் இருக்கக்கூடிய மஞ்சள் கலந்த அட்சதை இருக்கு இல்லையா, பச்சரிசி, அதை வந்து புறா ஏதாவது பறவைகளுக்கு உணவாக போட்டுடலாம். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.